ஆற்றூர் டவுன் பஞ்சாயத்து, திருவட்டார் யூனியன், கன்னியாகுமரி மாவட்டம். ஒரு இது ஒரு ரப்பர் தோட்டம். இதில் இது முதல் ஸ்கேன் நடக்கு. இங்கே வட கிழக்கு தென்மேற்குங்கிற திசையில் இங்கே பாறை அமைப்பு இருக்கும்.
இந்த கிழக்கு மேற்கெல்லாம் ஒரே மேடாக இருக்குது, சரியா? இதுதான் ஒரு பாறை அமைப்பு. கிழக்கு மேற்க பாறை அமைப்பு இருக்கும். இங்கே வடக்க போகும்போது மாறும், தெற்க போகும்போது மாறும். ஸோ அதனால் வடக்கு தெற்க நம்ம ஸ்கேன் பண்ணுறோம். இது ஆற்றூர் டவுன் பஞ்சாயத்து, திருவட்டார் யூனியன், கன்னியாகுமரி மாவட்டம்.
நூற்றி ஐம்பது மீட்ரு ஆழத்துக்கு மட்டும் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் வந்து ஒரு சு ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம் இருக்குது. அது எண்பது அடியிலேருந்து நூற்றி ஐம்பது அடிக்குள்ளே ஒரு சின்ன கசிவு தான் வரும்.
இது பக்கத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துலேயே குழித்துறையாறு இருக்குது. மாதிரி மாத்தூர் தொட்டி பாலம், திற்பரப்பு நீர்வீழ்ச்சி எல்லாமே இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. பாறை கிறிஸ்டலைன் ஹார்ட் ராக், கடினப்பாறை ஏரியா இந்த ஏரியா. இது ரெண்டாவது ஸ்கேனு. வடக்கு தெற்க forty five metre length, one eighty metre, நூற்றி எண்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேன் முடிவில் ஒரே ஒரு இடம் முப்பத்தி ரெண்டு புள்ளி பத்து சென்டிமீட்டரில் முப்பத்தி ரெண்டு புள்ளி பத்து மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது ரொம்ப ரொம்ப சுமார் தான். அறுபது அடியிலேருந்து நூறு அடிக்குள்ளே ஒரு ஈரம் எதிர்பார்க்கலாம். அது கீழே எதுவுமே இல்லை. அதிகப்படி ஆழம் முந்நூற்றம்பது அடி மட்டும் போட்டுக்கலாம். ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி ஓடும். அதில் ஏரியா மிக மிக க கடுமையான கடினப்பாறை, ஹார்ட்கோர் டெரைன். இது ஃபுல்லாக ரப்பர் மரம்.
வருடத்துக்கு ரெண்டாயிரம் மில்லிமீட்டர் மழை பெய்யக்கூடிய இடம் இது. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மழை இருக்காது. அதுக்கு பிறகு இங்கே மழை உண்டு. வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை ரெண்டுமே இங்கே உண்டு. இங்கே வீடு கட்டுறவங்க வந்து மழைநீர் சேகரிப்பு, அதாவது ரூப்டாப் வாட்டரை கலெக்ட் பண்ணி பயன்படுத்தலாம். ஒரு அஞ்சு மாதம் கிரவுண்ட் வாட்டரை, நிலத்தடி நீரை நம்பி தான் இருக்க முடியும். இது நல்ல மேடு, கிழக்கு மேற்க மேடு இருக்குது. வடக்கு போக போக சரிவு. இங்கே ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே குழித்துறை ஆறு இருக்குது. அந்த வயல்வெளி ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்துடுமா வயல்? ஆ, பக்கத்துலேயே ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளேயே வயல் இருக்குது. அந்த வயல் ஆரம்பித்து கொஞ்சம் தூரத்துலேயே குழித்துறை ஆறு பாசனம் பகுதி அது எல்லாமே.
முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் எண்பது டு நூற்றி ஐம்பது அடிக்குள்ளே ஒரு சுமாரான கசிவு தண்ணி. அதே சரத்தில் மேற்க, அதே ஆழத்தில் அதே சரம் கண்டினியூ ஆகுது. ரெண்டாவது ஸ்கேன் தான் கொஞ்சம் பெட்டரான இடம். ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி கிடைக்கும். கம்ப்ரஸரு அல்லது ஒன் ஹெச்பி ஜெட் மோட்டார் பயன்படுத்தலாம்.